சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம். தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து, நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடிப்போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கென்றார். அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடே கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணிக்கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள். நாம் பெத்தேலுக்கு நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியிலே என்னோட கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான். அப்பொழுது அவர்கள் தங்கள் கையில் இருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபினிடத்தில் கொடுத்தார்கள். யாக்கோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டான். பின்பு பிரயாணம் புற புறப்பட்டார்கள். அவர்களை சுற்றிலும் இருந்த பட்டணத்தாருக்கு தேவனாலே பயங்கரம் உண்டானதினால் அவர்கள் யாக்கோபின் குமாரரை பின்தொடராதிருந்தார்கள். யாக்கோபும் அவனோட கூட இருந்த எல்லா ஜனங்களும் கானான் தேசத்திலுள்ள பெத்தேல் என்னும் லூசுக்கு வந்தார்கள். அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி தன் சகோதரனுடைய முகத்துக்கு தப்பி ஓடின போது அங்கே தனக்கு தேவன் தரிசனமானபடியால் அந்த ஸ்தலத்திற்கு ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டான். ரெபெக்காளின் தாதியாகிய தெபோராள் மரித்து பெத்தேலுக்கு சமீபமாயிருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் அடக்கம் பண்ணப்பட்டாள். அதற்கு அல்லோன் பாகூத் என்னும் பேர் உண்டாயிற்று. யாக்கோபு பதான் அராமிலிருந்து வந்த பின்பு தேவன் அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்து, இப்பொழுது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று போரிட்டான் பெயரிட்டான். பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன், உனக்கு பின் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி தேவன் அவனோட பேசின ஸ்தலத்திலிருந்து அவனை விட்டு எழுந்தருளி போனார்.
அப்பொழுது யாக்கோபு தன்னோடே அவர் பேசின ஸ்தலத்திலே ஒரு கற்றூணை நிறுத்தி அதன் மேல் பானபலியை ஊற்றி எண்ணெயும் வார்த்தான். தேவன் தன்னோடே பேசின அந்த ஸ்தலத்திற்கு யாக்கோபு பெத்தேல் என்று பெயரிட்டான். பின்பு பெத்தேலை விட்டு பிரயாணம் புறப்பட்டார்கள். எப்பிராத்தாவுக்கு வர இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கும்போது ராகேல் பிள்ளை பெற்றாள். பிரசவத்தில் அவளுக்கு கடும் வேதனை உண்டாயிற்று. பிரசவிக்கும் போது அவளுக்கு கடும் வேதனை இருக்கையில் மருத்துவச்சி அவளை பார்த்து, பயப்படாதே, இந்த முறையும் புத்திரனை பெறுவாய் என்றாள். மரண காலத்தில் அவர்கள் ஆத்மா பிரியும் போது அவள் அவனுக்கு பெனானி என்று பெயரிட்டாள். அவன் தகப்பனோ அவனுக்கு பென்யமீன் என்று பெயரிட்டான். ராகேல் மரித்து பெத்லகேம் என்னும் எப்பிராத்தா ஊருக்கு போகிற வழியிலே அடக்கம் பண்ணப்பட்டாள். அவள் கல்லறையின் மேல் யாக்கோபு ஒரு தூணை நிறுத்தினான். அதுவே இந்நாள் வரைக்கும் இருக்கிற ராகேலுடைய கல்லறையின் தூண். இஸ்ரவேல் பிரயாணம் பண்ணி ஏதேர் என்கிற கோபுரத்திற்கு அப்புறத்தில் கூடாரம் போட்டான். இஸ்ரவேல் அந்த தேசத்தில் தங்கி குடியிருக்கும் போது ரூபன் போய் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டியாகிய பில்காலோடே சயனித்தான். அதை இஸ்ரவேல் கேள்விப்பட்டான். யாக்கோபின் குமாரர் பன்னிரண்டு பேர். யாக்கோபின் மூத்த மகனாகிய ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், செபுலோன் என்பவர்கள் லேயாள் பெற்ற குமாரர். யோசேப்பு, பென்யமீன் என்பவர்கள் ராகேல் பெற்ற குமாரர். தான், நப்தலி என்பவர்கள் ராகேலுடைய பணிவிடைக்காரியாகிய பில்காள் பெற்ற குமாரர். காத், ஆசேர் என்பவர்கள் லேயாளின் பணிவிடைக்காரியாகிய சில்பாள் பெற்ற குமாரர். இவர்களே யாக்கோபுக்கு பதான் அராமிலே பிறந்த குமாரர். பின்பு யாக்கோபு அர்பாவின் ஊராகிய மம்ரேக்கு தன் தகப்பனாகிய ஈசாக்கினிடத்தில் வந்தான். அது ஆபிரகாமும் ஈசாக்கும் தங்கியிருந்த எபிரோன் என்னும் ஊர். ஈசாக்கு விருத்தாப்பியமும் பூரண ஆயுசுமுள்ளவனாகி நூற்றி எண்பது வருஷம் ஜீவித்திருந்து பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான். அவன் குமாரனாகிய ஏசாவும் யாக்கோபும் அவனை அடக்கம் பண்ணினார்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சில முக்கியமான பகுதிகளை பார்க்கிறோம். ஒன்று, யாக்கோபு தன்னுடைய அர்ப்பணிப்பை மறுபடியுமாக புதுப்பித்துக் கொள்கிறதை பார்க்கிறோம்.
யாக்கோபு பெத்தேலுக்கு மறுபடியும் வருகிறதை பார்க்கிறோம். அவன் தன் சகோதரன் ஏசாவுக்கு விலகி ஓடின பொழுது பெத்தேலில் தேவன் அவனுக்கு தரிசனமானார். இப்பொழுது மறுபடியுமாக இந்த இடத்தில் வந்து அவன் தன்னை ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். தன்னுடைய அந்த அர்ப்பணிப்பை புதுப்பித்துக் கொள்வதை பார்க்கிறோம். நாம் அவ்வப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய அர்ப்பணிப்பை புதித்துக் கொள் புதுப்பித்துக் கொள்வது மிக அவசியம். அது நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனோடு கொண்டிருக்கிற உறவை சரியான நிலையில் வைத்துக்கொள்ள உதவும். இரண்டாவதாக, விக்கிரகங்களை நீக்கி போட்டு சுத்திகரிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். அந்த நாலாம் வசனத்தில் அவர்கள் எல்லா அந்நிய தெய்வங்களையும் காதணிகளையும் அவ்விதமாக புதைத்து கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டு அந்த அந்நிய தெய்வங்களை விக்கிரங்களை விலக்கி அவளை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதை பார்க்கிறோம். உண்மையான ஆவிக்குரிய ஆராதனை என்பது எல்லா தடைகளையும் பாவத்துக்குரிய காரியங்களை அகற்றிவிட்டு தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறதற்கு இங்கு வருகிற ஒரு காரியமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக தேவனுடைய பாதுகாப்பை நாம் பார்க்கிறோம். அதாவது யாக்கோபும் அவனுடைய மக்களும் புறப்பட்டு வரும் பொழுது அவளுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு சுற்றி இருக்கிற மக்களிலே தேவனுடைய உண்டா தேவனால் உண்டாகிற பயத்தை பார்க்கிறோம். நாம் கீழ்ப்படிந்து தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து வாழும் பொழுது நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் நம்மை தீங்கு செய்யாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். இது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. நான்காவதாக, தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை மறுபடியுமாக எடுத்துச் சொல்கிறதை பார்க்கிறோம். விதமாக தேவன் அங்கு அவனுக்கு ஒன்பதாம் வசனத்தில் தரிசனமாகி இந்த இடத்தில் தேவன் அங்கு அவனோடு கூட கொண்டிருந்த உடன்படிக்கையை புதுப்பிக்கிறது. பதினொன்றில், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகள் கூட்டமும் உன்னிலிருந்து உண்டாகும், ஜாதா ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன், உனக்கு பின் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி அங்கு தேவன் மறுபடியுமாக அந்த வாக்குத்தத்தத்தை அங்கு உயிர்ப்பித்தலுக்குள்ளாக கொண்டு வருவதை குறித்து அதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கிறோம். ஐந்தாவதாக யாக்கோபினுடைய அன்புக்குரியவர்களின் மரணத்தை நாம் பார்க்கிறோம். தெபோராள், ரெபெக்காளின் வேலைக்காரி தாதியாகிய தெபோராள் மரித்து விடுகிறாள். அதுக்கு பின்பாக ராகேலும் மரிப்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். வாழ்க்கையில் பொதுவாக மரணம் விதமான இழப்புகளின் சூழ்நிலைகளை கடந்து போக வேண்டிய காரியங்கள் உண்டு என்பதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். இவை வாழ்க்கையில் நாம் விதிவிலக்கு அல்ல. இவைகளினூடாய் கடந்து போகிற வேளையில் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து யாக்கோபோடு இருந்து பலப்படுத்தினதைப் போல நம்மை பலப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். ஆறாவதாக பெஞ்சமின் அங்கு பிறப்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த அவனுடைய பிறப்பில் ராகேல் மரித்து விடுகிறாள். ஒரு பக்கம் ஒரு சந்தோஷமான ஒரு காரியம், இன்னொரு பக்கத்தில் தன்னுடைய மனைவியை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் யாக்கோபு கடந்து போகிறதை பார்க்கிறோம். நிச்சயமாக அவன் ஒரு தனிமையான உணர்வை அவன் கொண்டிருப்பான் என்று நான் நம்புகிறேன். ஆனால் மத்தியிலும் தேவன் அவனுக்கு உண்மையுள்ளவராக இருக்கிறதை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஏழாவதாக ரூபனுடைய பாவத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். ரூபன் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டியோடு கூட பாவம் செய்ததை குறித்து இருபத்தி இரண்டாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். பாவத்தின் விளைவு என்பது நிச்சயமாக உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. இவன் செய்த பாவத்தின் விளைவை குறித்து யாக்கோபு தன்னுடைய கடைசி நாட்களில் அதை நினைவு கூர்ந்து பேசுகிறதை பார்க்கிறோம். அவன் அந்த சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்து விடுகிறான். அந்த ஸ்லாக்கியத்தை அவனுக்கு மறுக்கப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். யாக்கோபு தன் கடைசி நாட்களில் அவனை குறித்து சொல்லும் பொழுது ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில், ரூபனே, நீ என் சேஷ்டபுத்திரன், நீ என் சத்துவமும் என் முதற் பலனானவன், நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமுமானவன், தண்ணீரைப் போல தளம்பினவனே, நீ மேன்மை அடைய மாட்டாய். இந்த இடத்தில் அவன் சேஷ்டபுத்திரத்தை இழந்து மாத்திரமல்ல, அவனுடைய வாழ்க்கையில மேன்மை அடைய முடியாது என்பதை அவனுடைய பாவத்தின் விளைவாக யாக்கோபு பேசுகிறார். உன் தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் ஏறினாய், நீ அதை தீட்டுப்படுத்தினாய், என் படுக்கையின் மேல் ஏறினானே என்று சொல்வதை பார்க்கிறோம். பாவம் எப்பொழுதும் நிச்சயமாக அதனுடைய பலனை அனுபவிக்க வேண்டும், அறுக்க வேண்டும் என்பதை பார்க்கிறோம்.
அவனவன் கிரியைகளுக்கு தக்கதாக தேவன் ஒரு நாளும் தவறாமல் பலன் அளிக்கிறவர் என்பதை குறித்து பார்க்கிறோம். ஆகவே ரூபன் எவ்வளோ அவனுடைய மேன்மையுள்ளவனாக விசேஷித்தவனாக இருந்தாலும் அவன் மேன்மை அடையக்கூடாத ஒரு பாவத்தினுடைய தண்டனையை அவன் இந்த இடத்தில் யாக்கோபின் மூலமாக அங்கு அறிவிக்கப்படுவதை பார்க்கிறோம். எப்பொழுதும் பாவத்தை குறித்து பயப்பட வேண்டும். பாவம் நிச்சயமாக அதனுடைய பிரதிபலன் உண்டு, நாம் மறந்துவிடக்கூடாது. அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக தேவன் தப்பாமல் பலனளிப்பார் என்பதை நாம் மறந்து ஒருபோதும் போகக்கூடாது. தெய்வ பயத்தோடு வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நன்றி. நாளை தினத்தில் இன்னொரு அதிகாரத்தினோட கூட உங்களை சந்திக்கிறேன்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.